EENTRAVAR ULLAM RadhaGanesan ஐயா அவரை பார்த்து என்டிஎஸ்ஓ ஐயா ஜெயபிரபாகர் ஐயா கொடுத்த மெடல், அந்த பதக்கம் கொடுக்கறதுக்காகன்னு வந்திருந்தேன் ஐயாவுக்கு.
ஆ, பிடிக்கவா?
இல்லை, இருக்கட்டும். அந்த கையில் கொடுத்துட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக வந்திருந்தேன். நல்லபடியாக ஐயா இருக்கிறாங்க. இங்கே கடவுள்களுக்கு பக்கத்துலேயேவும் படுத்துருக்கிறாரு. இங்கே இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இங்கே இருந்துக்கிட்டும் அவர் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனசோடு இருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ நம்ம நல்லபடியாக கடவுள் கை கால் கொடுத்த எத்தனையோ பேர் நம்ம இருக்கிறோம். நம்மளும் ஏதாவது ஒன்று செய்யணும், சமுதாயத்துக்கு முடியாதவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகத்தான் இந்த பதிவை போடுறது. கட்டாயமாக அவங்கவுங்களால் முடிஞ்ச உதவி அவங்கவுங்க ஏரியாவில் யாருக்கு தேவை இருக்குதோ அவங்களுக்கு கட்டாயமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு ரிக்வெஸ்ட். நன்றி. சோலைராஜ், விருதை பட்டாளம், விருதுநகர் மாவட்டம்.